இல்லையா, இப்ப மாவட்ட செயலாளர்கள் பண்ண தப்புக்கு போலீஸ்காரங்க தானே இப்போ பதில் சொல்றாங்க. ஏன்னா அவங்க சொல்லி ப்ரெஷர் கொடுத்துதான் போலீஸ் இப்படிப்பட்ட ஒரு காரியம் செய்யறாங்க.
சரி, இப்போ போலீஸ் என்னம்மா பண்ண முடியும்? ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு ஃபோன் பண்ணி சொன்னா முடிஞ்சுது. இப்போ இன்ஸ்பெக்டர் காப்பாற்றுறது மாவட்ட செயலருக்கு காப்பாற்ற போறாப்புல. இப்போ சஸ்பெண்ட் ஆனாங்க. ஒரு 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 மாசம் போச்சுன்னா இந்த விஷயம் நம்ம பேச பொருளாக கல்லாம போயிடும். அந்த 6 பேர் எங்க போனாங்க? உண்மையிலே வேலைக்கு சேர்ந்தாங்களா? இன்னும் பணியிடை நீக்கத்துல நீ நான் வேலை இது கேமரா வச்சு சுத்த போறோம்.
இல்ல, மறந்துருவோம் தான்.
இந்த தைரியம் தான், வேற ஒண்ணும் இல்லை அவங்களுக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ காவல்துறையை வந்து முதல்வர் தன்னுடைய முழு கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும். சரி, உங்களால முடியல, உங்க மகன் துணை முதல்வர் இருக்க அவருடைய கட்டுப்பாட்டில் கொடுங்க. அவரால் முடியல உங்க மனைவி கிட்ட கொடுங்க. அவரால் முடியும் உங்க மருமகன் பிள்ளை கிட்ட கொடுங்க. யாராவது ஒருத்தருடைய கட்டுப்பாட்டில் இருக்கட்டும். மாவட்ட செயலாளர், தொகுதி செயலாளர்லாம் காவல்துறை விஷயத்துல தலையிட்டு தான் எல்லா இடத்துலையுமே நடக்குது. ஒரு மாவட்ட
எல்லா இடத்துலயும் எப்படியா இப்ப சாத்தான்குளம் திருப்புவனம்னு ஒவ்வொரு மாவட்டத்துல நடக்கிற விஷயத்த வச்சு நீங்க மொத்த மாவட்டமும் அப்படிதான் இருக்கு.
திமுக ஆட்சி வந்த பிறகு காவல்துறை முதல்வருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை. காவல்துறை தன்னிச்சையா முடிவு எடுக்கிறதுக்கு உண்டான அதிகாரங்களே காவல்துறையில இல்லை. ஓப்பனா சொல்றேன். அங்கங்க இருக்கக்கூடிய திமுக காரன் சொல்றதை காவல்துறை கேட்கணும். கேட்கலன்னா அந்த ஸ்டேஷன்ல இருக்க முடியாது இன்ஸ்பெக்டரா. கேட்கலன்னா அந்த டிவிஷனுடைய ஏசியா இருக்க முடியாது. கேட்கலன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் உடைய எஸ்பியா இருக்க முடியாது, டிசியா இருக்க முடியாது. நான் ஒன்றும் அடிச்சு சொல்றேன். அப்போ காவல்துறையில வந்து திமுகவுடைய அதிகாரம் அங்க வேலை செய்யுது. அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, நம்ம என்ன எவன் கெட்டு போனா நமக்கு என்ன, கவர்மெண்ட்டு கெட்ட பேர் வரட்டும் நல்ல பேர் வரட்டும், நமக்கு என்ன, இவன் என்ன சொல்றான்னு கேட்டுட்டு, ஏன்னா
அப்ப அவ்வளவு மக்கள் போராடுறாங்கல்ல, அவங்களுக்கு பண்ண பதில்
என்ன பண்ண முடியும்? இப்ப மக்கள் போராடுறாங்க, திமுக தான் எனக்கு கெட்ட பேர். எந்த போலீஸ்காரனுக்கு கெட்ட பேர்? எந்த அதிகாரிக்கு இதனால அவ பேர் ஆகி அவன் தூக்கு மாட்டி சேர்த்துட்டு போறான்? மக்கள் எல்லாம் சேர்ந்து நம்மளை இப்படி திட்டுறாங்களே, அசிங்கமா பேசுறாங்களே, நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு அவமானத்தை தூக்கு மாட்டின செத்த ஒரு ஆள் சொல்லுங்க நீங்க. அவன் போட்டு அந்த அந்த இடத்துல டென்ஷனா இருப்பான். அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஜாலியாக அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க கூட அவங்க கூட என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக தான் இருப்பானுங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இது கெட்ட பேர் யாரு? கவர்மெண்ட்டுக்கு தான். அப்போ கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் வருதுன்னா அப்போ அந்த காவல்துறையை நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும். ஒன் மேன் பவர் மாரி இருக்கணும். ஜெயலலிதா இருக்கும்போது இருந்தது பாருங்க, ஒன் மேன் பவர். ஜெயலலிதா என்ன சொல்கிறாங்க அதுதான். எந்த மாவட்டம், தொகுதி, வட்டம் எவ்வளோ காவல்துறை நோனிச்சு ரெக்கமெண்டேஷனுக்கு அனுமதி இல்லை. மீறி கரை வேட்டிக்காரன் என்ன ஸ்டேஷன் இல்லை, கமிஷனர் ஆஃபீஸ் இல்லை, ஐஜி ஆஃபீஸுக்குள்ளே பார்த்தேன்னு சொன்னால் ஃபோட்டோ எடுத்துட்டு IAS அனுப்பிச்சான்னா முதல்வருக்கு, முதல்வர் அடுத்த நாளே அவன் சீட்டை கீச்சிடுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு கட்டுப்பாடு திமுக கொண்டு வரணும்னு நினைக்கிறேன் நான். கொண்டு வந்தோன்னா இது போன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வராது. இப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், இன்டெலிஜென்ஸ் உளவு எடுக்கிறான், ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை வரப்போகுதுன்னு உளவுத்துறைக்கு நல்லா தெரியும். அந்த தகவல் எதுவுமே மேலெடுத்து கொடுக்குறான். மேலிடம் என்ன பண்றாங்க, சரி இதை போய் நம்ம கொடுத்தா நம்ம சொன்னா கூட கேட்க மாட்டானுங்க, எதுக்கு கொடுக்கணும், நமக்கு எதுக்கு உம்புன்னு கம்முனே உட்காந்துன்னு கொட்டை வச்சு உட்காந்து தூங்கிட்டு இருக்கான். உளவுத்துறையை வேலை செய்யாம இருக்கு. ஆனா எல்லா யாருடைய ஆட்சி வந்தாலும் உளவுத்துறை தான் இதயம் மாரி, காவல்துறையினுடைய இதயம் மாரி. அவங்க எடுத்த தகவல்களை முழுக்க ஃபாலோ பண்ணுவாங்க.
இல்லையா? அப்படியே சொன்னாலும் இப்போ ஒரு 4-10 பேர் இருக்கிற இடத்துல அட்லீஸ்ட் ஒரு 2 பேராவது செய்யற வேலைக்கு உண்மையா இருப்பாங்கல்ல. அப்படி கூட இங்க யாரும் இல்லையான்னு கேக்குறேன்.
இருந்தாலும் அது நடைமுறைப்படுத்தணும் இல்லைம்மா. யார் நடைமுறைப்படுத்தினான்ற உளவுத்துறை எடுத்து போய் தகவல் கொடுக்குறாங்க. கொடுக்குற தகவலை நடைமுறைப்படுத்தணுமா இல்லையா? படுத்துறது இல்லையா? இங்கதான் திமுக மாவட்ட செயலாளர் வட்ட செயலாளர் அவனுங்க சொல்றதுதான் காவல்துறை நடைமுறைப்படுத்தணும். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒண்ணு பாத்துங்க, திமுக கெட்ட பேர் எப்படி எல்லாம் ஏற்படுத்துறாங்க. முதல்வருக்கு 75வது பிறந்த நாள் விழா நடத்துறாங்க. அத்தனை ஊடகங்களும் லைவுக்காக எல்லா கேமரா வச்சு நிக்கிறாங்க. கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் அந்த பிறந்தநாள் விழாவில் கலந்துக்கிட்டாங்க. அப்ப எல்லாருடைய பேச்சு அந்த நிகழ்ச்சி தான் லைவ்ல Tamilnadu மக்கள் பார்க்கணும். இதுதான் நிலை. என்ன பண்ணிட்டாங்க, seeman உக்கு சம்மன் அனுப்பிச்சிட்டாங்க. யார்? நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman உக்கு சம்மன் அனுப்பி கூப்பிட்டாங்க அவரை. அத்தனை ஊடகம் இப்படி காமிச்சிட்டு இருந்தோம், இப்படி காமிச்சிட்டாங்க. seeman ஐ கைது பண்ணுவாங்களா மாட்டாங்களா? ஸ்டேஷன்ல ஆஜராவாரா ஆஜராக மாட்டாரா? அந்த விஜயலட்சுமி வழக்குல ஞாபகம் இருக்கா உனக்கு? அப்போ இது உண்மையான காவல்துறை, திமுக ஆதரவான காவல்துறையா இருந்தா அன்னைக்கு யாருன்னா சம்மன் அனுப்புவாங்களா? seeman என்ன அவருன்னா கேரா பிளாட்ஃபார்ம், அவர் கட்சியினுடைய தலைவர், Tamilnadu ல ஒரு அரசியல் கட்சி மூன்றாவது இடத்துல இருக்கிற ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர். அவர் நாளைக்கு இல்லை நாளைக்கு மறுநாள் இன்னும் ஒரு 10 நாள் கட்சி கூட அவரை சம்மனை அனுப்பி கூப்பிடலாம். நீங்க முதல்வருடைய நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போது seeman உக்கு சம்மன் அனுப்பி ஒட்டுமொத்தமா திமுக எதிராக செயல்பட்டது யாரு? தமிழக சென்னை மாநகர கமிஷனர். அப்போ உளவுத்துறை பேச்சு அவர் கேட்கல. அவர் கேட்டு இருந்தாருன்னா அன்னைக்கு சம்மன் யாருன்னா அனுப்புவாங்களா சொல்லுங்க? ஏன்னா இம்பார்ட்டன்டான ஒரு நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. அது ஆளுங்கட்சிக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் ஆகிற நிகழ்வு. அதை எடுத்து மண்ணாக்குனது யாரு சொல்லுங்க? அப்போ இந்த மாதிரி விஷயங்களை அப்ப காவல்துறையை வந்து கட்டுப்பாட்டுல வந்து முதல்வர் கட்டுப்பாட்டுல இல்லை இருந்திருந்துன்னா அப்போ வந்து என்னடா முதல்வர் ஏன் தொலைச்சு விடுவோம், என்னுடைய நிகழ்ச்சி நடக்கும்போது எதுக்கு இப்ப சம்மன் அனுப்பணும்னு கேட்கலாம் இல்லையா? கேட்கல. யாருடைய கட்டுப்பாட்டுல காவல்துறை? இப்போ நிலை இப்படியே போகணும்னா சட்டம் ஒழுங்கு இன்னும் மோசமா போயிட்டு இருக்கு. அது 26 தேர்தலில் மிகப்பெரிய அடி வாங்குறதுக்கு திமுக தயாராகிட்டு இருக்குன்னு தான்.
இல்லையா? இப்ப அஜித்குமார் கேஸ்லயே அவரை நைட்டு ஃபுல்லா மாட்டுக்கொட்டாயில வச்சு அடிச்சிருக்காங்க. அப்புறம் இந்த மிளகாப்பொடி கலந்த தண்ணீரை குடிக்க வச்சு சித்திரவதை பண்ணிருக்காங்க அப்படின்னு நியூஸ் வந்தது. அந்த நியூஸ் உண்மைதானா இல்ல போராட்டம் பண்றதுக்காக மக்களை தூண்டி விட்டதா?
இல்லை, அதாவது அந்த நியூஸ் உண்மையா பொய்யா, பொய் தான் சொல்லவும் முடியாது. ஏன்னா பெரும்பாலும் வந்து இது கிரைம் காவல்துறை அப்படிதான். எங்கன்னா ஒதுக்குப்புறமா கூட்டும் போய் செம்ம அடி அடிக்கிறதுக்கு, அதுவும் வரவும் போறவங்களாம் அடிப்பான்.
அந்த வழக்கு சம்மந்தம் உள்ள சில அதிகாரிகள் அடித்தாங்கன்னா அதாச்சும் லாஜிக்காக ஏற்றுக்கலாம். வேற அங்கே அந்த காவல் நிலையத்தில் 10 பேர் இருக்காங்கன்னா 10 100 பேர் இருக்காங்கன்னா 100 பேர் வந்து அடிப்பான். அந்த அடிக்கிறதும் ஒரு முறையான அடி கூட இருக்காது. அவன் உட்கார்ந்து இருப்பான், எட்டி ஒருத்தன் நெஞ்சில உதைப்பான், எட்டி ஒருத்தன் இடுப்புல குதிப்பான், குத்துவான், உதைப்பான், ஒருத்தன் எட்டி மூஞ்சில உதைப்பான், இல்லை ஒருத்தன் குத்துவான், ஒருத்தன் அவங்க மனநிலை எப்படி இருக்கோ தெரியல, அப்படியெல்லாம் அடிப்பாங்க. அப்போ இது சட்ட விதிக்கு உட்பட்ட செயல் இல்லைல்ல. காவல்துறை கைது பண்ணலாம், நடவடிக்கை எடுக்கலாம், அது சட்ட விதிக்கு உட்பட்டது. ஆனால் அவனை அடித்து கொல்வது என்பது சட்ட விதிக்கு எதிராக இருந்தால் அதுவும் ஒரு குற்றம். ஒரு தனிநபர் பண்ணாதான் குற்றம் இல்லை, இது போன்ற காவல் அதிகாரிகள் பண்ணாலும் அதுவும் குற்றம் தான். அதனால அதையும் கைது பண்ணி சிறையில் போகணும்.
அப்பனா 100 பேர் ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க வர்றவங்க போறவங்க எல்லாருமே அடிக்கிறாங்கன்னா எத்தனை பேர் ஜெயில போடுவாங்க? இல்லையா? இப்ப நீங்க சொல்றீங்களா ஸ்டேஷன்ல வர்றவங்க போறவங்க எல்லாருமே அந்த குற்றவாளியை அடிப்பாங்க தான்.
அப்ப அந்த வரவன் போறவெல்லாம் அடிக்கிற அளவுக்கு அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் இருக்கார்ல, ஐஓன்னு சொல்லுவாங்கல்ல, அவர் தலைமையில 5 பேர் 6 பேர், இப்ப 6 பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கல்ல, 6 பேர் ஜெயில போட்டாவே அடுத்த வழக்குல சம்பந்தப்பட்டவன் என்ன பண்ணுவான், ஒரு அக்யூஸை பிடிச்சிட்டு வந்தாலும் வேற யாரும் கை வைக்காம வேற யாரும் விசாரணை பண்ணாம நம்ம தான் விசாரணை பண்ணணும்னு பாதுகாப்பானா இல்லையா? அதுக்குதான் சொல்றேன்.
இப்போ இன்னைக்கு சென்னையில 120 மின்சார ரயில ஸ்டாலின் ஐயா அவர்கள் இயக்கியிருக்காங்க. இந்த மாதிரி மின்சார பேருந்து இயக்கியிருக்காங்க.
மின்சார ரயிலா? அதான் பார்த்தேன்.
அவர் வந்து நாட்டோட வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் தானே ஏத்த மாதிரி அவரோட இது பணிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. நடுவுல இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பா அங்கங்கேயும் நடக்கும்போது அவரால் பார்த்து அதை நடக்காம தானே வச்சுக்க முடியும். அதை எப்படி மொத்தமா அவர் தன்னோட பொறுப்புலயே வச்சுக்க முடியும்?
இல்லை, ஏதோ முதல்வர் ஸ்டாலின் மட்டும்தான் இதேமாரி வந்து நாட்டுடைய வளர்ச்சிக்காக பண்ண. ஒவ்வொரு அரசு வரும்போது அவங்களுக்கு அந்த இருக்கிறது அது நடந்துட்டு தான் இருக்கு. அதனால புரோட்டோக்கால் மாரி அது. அது முதல்வர் இல்லைன்னா கூட இவர் ஸ்டாலின் இல்லைனாலும் சரி, இன்னொரு முதல்வர் இருந்தாலும் அது புரோட்டோக்கால் மாரி நடந்துட்டு தான் இருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில். இப்போ மின்சார பேருந்துகள் அப்படின்போது இதுக்கு முன்னாடி மின்சார பேருந்துகளில் டீசல், பெட்ரோல், டீசல் பேருந்துகள் தான் இருந்தது. இப்போ நவீன இதில் வந்து மின்சார பேருந்துகள் ஆர்டர் கொடுக்கலாம், இதே மாரி இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால மின்சார பேருந்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதனால வந்து மின்சார பேருந்து அறிமுகப்படுத்தினார்ன்றதுக்காக அஜித்குமார் வழக்கை நியாயப்படுத்தி பேச முடியாது இல்லையா?
பேச முடியாது. ஆனா இப்படி நாட்டுக்கு வளர்ச்சிக்கு தேவையானதை அவர் பார்த்துட்டு போயிட்டு இருக்கும்போது அங்கங்கே சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் நடந்தா எல்லாத்தையும் அவரே தான் பாத்துக்கணுமான்னு கேக்குறேன். அதுக்கு தானே மாவட்ட செயலாளர்கள் அந்த மாதிரி இருக்காங்க.
இல்லை, நீ சொல்றது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மின்சார பேருந்து வந்து அவரே அவருடைய அண்ணா அறிவாலயத்துக்கு பின்னாடி வந்து கிரவுண்டு வாங்கி அந்த இடத்துல வந்து அவரே உட்காந்து ரெடி பண்ணி அவர் வந்து இந்த நாட்டுக்காக அர்ப்பணிச்ச மாதிரி ஏதோ சொல்றீங்க நீங்க. அப்படிதான் சொல்றீங்க. என்ன என்னடா அந்த பேருந்து தயாரிக்கிற கம்பெனி தயாரிக்க போது அவன் ஒரு குறிப்பிட்ட தொகை லஞ்சமா இவங்களுக்கு கொடுத்தோன்னா இவங்க என்ன பண்றாங்க, அதை அரசு சார்பாக வாங்குவாங்க, வாங்கி இவங்க மக்களுக்கு அர்ப்பணிப்பாங்க. இவங்க எதை இவங்க பாக்கெட்ல இருந்த காசை இல்லை வேர்வை சிந்தி சம்பாதிச்ச காசை கொடுத்து வாங்கி மக்களுக்கு அர்ப்பணிச்சாங்கன்னா நீ சொல்றது லாஜிக்காக ஏற்றுக்கலாம். அல்லது இவங்களே உட்காந்து அந்த பஸ்ஸை வடிவமைச்சு தயாரித்து இவங்க வந்து மக்களுக்கு அர்ப்பணிச்சாங்கன்னா அதை நீ சொல்ற மாதிரி அவர் பாருங்க எவ்வளோ பெரிய வேலை செஞ்சிருக்கா, நீங்கள் இந்த சின்ன விஷயத்தை வச்சு அவர் அசிங்கப்படுத்தின்னு சொல்றீங்க.
அங்கே வந்து ஒரு 100 கோடி ரூபாய் அதுக்குன்னு ஒதுக்குவாங்க. அந்த 100 கோடியில் 75 கோடி அங்கே போகும், மீதி 25 கோடி உங்களுக்கு வரும். அதுலேயும் லாபம் தான், சும்மா ஒன்றும் வராது. புரியுதுங்களா? இப்போ ஒரு கல்லா இருக்குன்னா, கல்லால இப்போ இந்த கல்லா நீங்கள் இருக்கு கீழே, அந்த கல்லால வந்து காசு இருக்குது. அந்த காசு இருந்ததுன்னா நான் அதில் ஒரு கட்டு எடுத்துக்கிட்டேன்னா நீங்கள் வந்து பார்க்குறீங்க காசு இல்லை, ஒரு கட்டு கம்மியாக இருக்குது, நீங்கள் நான் தான் குற்றவாளின்னு தெரியும், தெரியுமா இல்லையா? ஆனால் அதே நேரத்தில் அந்த கல்லால் இருந்த காசை எடுத்து நான் இந்த இது வாங்கினேன் அது வாங்கினேன்னு சொன்னால், சரி இதுக்கெல்லாம் செலவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி விடுறேன். அது செலவு பண்ணதில் பாதி செலவு பண்ணிட்டு பாதி என் பாக்கெட்டில் போட்டது உங்களுக்கு தெரியாது. புரியுதுங்களா உங்களுக்கு? அதே மாதிரி தான் இப்போ வந்து இவங்க எப்படின்னா இவங்க வந்து இதேமாரி இந்த பேட்டரி இது மின்சார போக்குவரத்து அறிமுகப்படுத்துன்னு சொல்லி யாராவது ஸ்கீம் போட்டிருப்பான். அதுக்கு ஒரு 200, 300, 500 கோடி எத்தனை கோடின்னு தெரில, அந்த கோடியை நிதி அரசு சார்பாக ஒதுக்கியிருப்பான். இவங்களுக்கு தேவையான கமிஷன் போயிருக்காங்க. அந்த கமிஷன் வாங்கி பாக்கெட்டில் போட்டு இவங்க வந்து அர்ப்பணிச்சுட்டு போயிருக்காங்க. உடனே அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இந்த கஸ்டோடியல் டெத்து கூட இணைச்சே பேசாதீங்க.
அப்போ இப்ப திமுக ஆட்சி சரியில்லை, மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, Tamilnadu பாதுகாப்பற்ற நாடா இருக்கு அப்படின்னா வேற எந்த ஆட்சி வந்தா?
இல்லை, நான் என்ன சொல்றேன், திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி, அதாவது முந்தைகள் மாறினாலும் கல் என்னவோ அந்த இதுதான், புரியுதுங்களா? அதே நிலை தான் வரும். ஆனாலும் நம்முடைய அரசினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை, தவறுகளை நாம பொது வெளியில கொண்டு வந்துக்கிட்டு தான் இருக்கணும். நாளைக்கு அதிமுக ஆட்சியே வருது, அதிமுக ஆட்சி கேளு, அதான் நான் என்ன சொல்றேன், இப்போ வந்து ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்குல திமுக உட்பட நம்ம எல்லாம் குரல் கொடுத்தோம், இல்லைன்னு சொல்ல.
அப்படின்னா நடக்கிற ஒவ்வொரு தப்புக்கும் போராட்டம் பண்ணணுமா?
அந்த காவல்துறைக்கு தண்டிக்கணும், காவல்துறையை கைது பண்ணணும்னு சொன்னாங்க, கைது பண்ணாங்க, தண்டிச்சாங்க, புரியுதுங்களா இல்லையா? இப்போ அதே மாதிரி தான் இப்போ வந்து அஜித்குமார் வழக்குலையும் வந்து காவல்துறையை கைது பண்ணணும், தண்டிக்கணும்னு சொல்றோம், புரியுதுங்களா? ஏதோ அதிமுக ஆட்சியில இருந்தா சைலண்ட் மூடாவும், திமுக ஆட்சி வந்தோடனே தான் நாங்கள் குதிச்சு எழும்புற மாதிரி ஒரு இது உருவாக்காதீங்க.
சரிங்க, இப்போ இந்த மாதிரி தப்பு நடக்குது, ஓகே, அதுக்காக தொடர்ந்து நடக்கிற எல்லா தப்புக்கும் போராட்டம் தான் முடிவா தீர்வா தருமா? இல்ல தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டே இருந்தாதான் நமக்கானது
சரி, இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு உட்காந்துருக்கலாம்ல, உட்காரலாமா? இல்லை, இப்படியெல்லாம் நடக்குது நமக்கு என்ன, எவனும் செத்தான் அஜித்குமார் நமக்கு என்ன மாமனா மச்சானா?
நாளைக்கு நமக்கே நடந்துதான் நடக்கும்.
அதுதான். நாளைக்கு யார் மீது வேணாலும் இது போன்ற வன்முறை, அடக்குமுறை நடக்கலாம், புரியுதுங்களா? அதை கண்டிக்கிறது தான் நம்மளை இது சமூக செயல்பாட்டாளர் வேலையும், உங்களை மாரி ஊடகவியலாளர் வேலையும் அதுதான், புரியுதுங்களா? அதனால் இதெல்லாம் கண்டிக்கணும், இதை கண்டிக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் கண்டிக்கிறோம். இது சம்மந்தப்பட்ட நபர் மீது வழக்கு பதிவுன்னு நீதிமன்றமே சொல்லியிருக்கு. இவ்வளோ சிஸ்டர் இதுலேயும்
ஆனா சஸ்பெண்ட் தான் பண்ணணும், கேஸ் போட்டு ஜெயில அடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றம் எதுவுமே சொல்லலையான்னு கேக்குறேன்.
நீதிமன்றம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தானே, அரசாங்கம்.
அது அரசு தாங்க முடிவு எடுக்கணும். அரசாங்கம் தான். அப்பதான் சொல்றேன், பெலிக்ஸ் ஜெயராஜ் வழக்குல வந்து எப்படி அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எடுத்து உடனே வந்து நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு போட்டு அவங்கள கைது பண்ணி சிறையில் அடித்து தண்டனையாச்சு. சிறையில் ஒரு 2 பேர் செத்தும் போயிட்டாங்க அந்த அந்த அதிகாரிகள், ஞாபகம் இருக்கா இல்லைங்களா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது அது போல வந்து இனி அரசு தான் பார்க்கணும். நாம வந்து சொல்ல முடியாது. அரசுடைய கட்டுப்பாடு நம்ம கையில் இல்லையே. புரியுதா உங்களுக்கு? இப்போ என்ன பண்ணோம், நீதிமன்றத்தில் வந்து பொதுநல வழக்குகள் போடுவாங்க எல்லாருமே. போட்டு அதுக்குள்ள நிறைய அரசியலெல்லாம் நடக்கும். வழக்கு போடுறவனை வந்து சரி கட்டுவாங்க அரசு, அந்த காவல்துறை.
அப்போ நீதிமன்றம் அரசாங்கம் கையில இருக்குன்றீங்களா, இல்ல அரசாங்கம் ஒரு சரியான கேஸ்
நீதிமன்றங்கள் வந்து அரசு தரப்புல வைக்கக்கூடிய வாதங்களை தான் 70% வாங்கிட்டு 30% தான் நம்ம தரப்பு வாதங்களை வாங்குவாங்க. சரிசமமான இதுவை வந்து வாங்க மாட்டாங்க நீதிமன்றங்கள். புரியுதுங்களா?
வாத போராட்டம் பண்றதுலாம் வேஸ்ட்.
ஏன் சொன்னா நாம ஒரு தீர்ப்பு சொல்லி அந்த தீர்ப்பு மூலியமா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து அதனால பல கொலைகள் பல இது நஷ்டமாயிடக்கூடாதுன்றதுக்காக நீதிமன்றங்கள் அரசு சொல்றது தான் செவி சாய்ப்பாங்க. அப்ப அரசு என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு சாதகமாக தான் சொல்லுவோம். புரியுதுங்களா? அதை மீறி தான் சில தீர்ப்புகள் இன்னைக்கு ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்குல அது போன்ற சில தீர்ப்புகள். அதுக்கு காரணம் ப்ரெஷர் என்னன்னா, அன்னைக்கு எதிர்கட்சி திமுக இருந்தது. திமுக எப்பெல்லாம் எதிர்கட்சியா இருக்கோ அப்பெல்லாம் வந்து மக்கள் நலனுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. எப்பெல்லாம் ஆளுங்கட்சியாக மாறுறாங்கன்னா மக்கள் விரோத செயல்கள் முதன்மையான ஒரு ஆட்சியாளர் எதுனா திமுக ஆட்சி தான், திமுக ஆட்சி தான்.